வணக்கம். ஜூலை மாதத்தின் 9ஆம் தேதிக்குரிய செய்திகளோடு இந்த 10ஆம் தேதி, மன்னிக்கவும், ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதிக்குரிய செய்திகளோடு ஆகஸ்ட் மாதத்தின் 10ஆம் தேதி இந்த அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு அமைய 2 முக்கியமான அமைச்சர்கள் தங்களுடைய நாடாளுமன்ற பதவிகளை இழந்திருக்கிறார்கள். இப்போது தேசிய பட்டியல் மூலமாகவும் அதுபோல காலி மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற மனுஷ நாணயக்காரவின் இடத்துக்கும் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவு செய்யும் உரிமை இருக்கிறது. இதில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக காலி மாவட்டத்திலிருந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டுவிட்டார். அது வாக்களின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுவது, விருப்பு வாக்குகளின் தெரிவின் அடிப்படையில். ஆனால் தேசிய பட்டியலானது நிச்சயமாக அது பங்கு பிரிப்பு வேலை போன்றது. அதை பற்றி இடம்பெற்று வருகின்ற சில சுவாரஸ்யமான குழப்பங்கள், அதுபோல பேரம் பேசுதல்கள், சில விட்டுக் கொடுப்புகள் மற்றும் இதர விடயங்கள் பற்றி, அது அரசியல் விளையாட்டுகள், அவை பற்றி பார்க்கலாம். இந்த இடத்திலே ஜனாதிபதி வேட்பாளர்களாக போட்டியிடுவோரின் எண்ணிக்கை இப்பொழுது 27ஆக அதிகரித்திருக்கிறது. அதாவது கட்டுப்பணம் செலுத்தியோர் 27 பேராக மாறுகிறார்கள். இவர்கள் யார் வேண்டுமானாலும் விலகிக் கொள்ளலாம். இன்னும் அதிகமானோர் கட்டுப்பணம் செலுத்தலாம். காரணம், வருகின்ற 14ஆம் தேதி வரை இந்த கட்டுப்பணம் செலுத்தக்கூடிய வாய்ப்பும் வசதியும் இருக்கிறது. 15ஆம் தேதி இந்த விண்ணப்ப மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதுக்கு பிறகு முடியாது. எனவே இப்போதைக்கு 27 பேர். இந்த 27 பேரில் ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் வைத்து வெள்ளிக்கிழமை தெரிவு செய்யப்பட்டிருந்தார் பொது கட்டமைப்பு சார்பாக ஒருவர். அந்த பொது கட்டமைப்பு சார்பாக வியாழக்கிழமை, மன்னிக்கவும், வியாழக்கிழமை தெரிவு செய்யப்பட்டிருந்தார். பொது கட்டமைப்பு சார்பாக அரியணை திறன் போட்டியிடுவதாக இன்னும் ஒரு தமிழர் இப்பொழுது போட்டியிடுவதற்கு முன் வந்திருக்கின்றார். திலகராஜா இல்லாவிட்டால் திலகர் என்று அழைக்கப்படுகின்ற மலையகத்தைச் சேர்ந்த ஒரு தொழிற்சங்கவாதி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அவரும் இப்போது கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறார். அதற்கான காரணங்களையும் அவர் இப்பொழுது எடுத்து வைத்திருக்கிறார். இது மிக முக்கியமான ஒன்று என்று நான் நம்புகிறேன். வடக்கில் இல்லாவிட்டால் வடக்கு கிழக்கு சார்ந்த ஒருவரும் மலையகத்தை சார்ந்த ஒருவரும் தத்தம் மக்களின் உரிமைகளுக்காக சில முக்கியமான விடயங்களை வைத்து போட்டியிடுவதாக சொல்லியிருந்தார்கள். இவை பற்றிய விமர்சனங்கள் தாராளமாக எங்கள் மத்தியிலிருந்து யார் மத்தியிலும் இல்லாவிட்டால் யாரிடமிருந்து வரலாம். அவை பற்றிய விடயங்களோடு சேர்த்து அண்மை காலமாக விமர்சனத்துக்கும் விசனத்துக்கும் உண்டான ஒரு விடயம் எங்களது வழிபாட்டு இடம், அதுபோல எங்களது ஆதிகால வழிபாட்டுக்குரிய இடம் மட்டுமல்லாமல் எங்களது உரிமத்துக்கான எங்களது அடையாளங்களுக்கான இடமாக காணப்பட்ட வெடுக்குநாறிமலை விவகாரம் இப்போது நீதிமன்றத்தின் மூலமாக இணக்க அடிப்படையில் தீர்வு வந்திருப்பதாக தெரிகிறது. இது பற்றிய ஒரு குழப்பம் ஒன்று உங்களுக்கு இருக்கலாம். யாருக்கும் யாருக்கும் இடையில் இணக்கம், எப்படியான இணக்கம் ஒன்று நீதிமன்றத்தில் காணப்படுகிறது, அதை பற்றி விரிவான விடயங்களை கொண்டு வருகிறேன். இதேவேளை கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள விரும்புவோர், குறிப்பாக இலங்கையின் கடவுச்சீட்டுகள் என்பது எவ்வளவு தூரம் பெருமதி வாய்ந்தது என்று தெரியாது. உலகத்தின் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டுகளின் பட்டியல் அண்மையில் வெளியிடப்பட்டது. இதிலே இலங்கையின் கடவுச்சீட்டுக்கு எந்த ஒரு இடமும் கிடையாது. ஆனால் இலங்கையர்களாக இருக்கின்ற வேளையில் அந்த அடையாளம் வெளியே பறந்து செல்வதாக இருந்தாலும் நாட்டை விட்டு தப்பி ஓடுவதாக இருந்தாலும் இந்த கடவுச்சீட்டு மிக பிரதானமானது. கடவுச்சீட்டுக்கு தட்டுப்பாடு இருப்பதாகவும் இப்போது இந்த கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள விரும்புகின்ற பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிகிறது. அதை பற்றிய விடயங்களை கொண்டு வருகிறேன். இன்றைய நாளிலும் விபத்துக்களுக்கு குறைவே இல்லை. பரிதாபகரமான விபத்துக்கள், பல உயிர்களை பறித்த விபத்துகளாக பல்வேறு செய்திகள் இங்கே இருக்கும்போது குழந்தைகள் மிக கவனம், குறிப்பாக பெண் குழந்தைகள் மிக கவனம் என்று அடிக்கடி நாங்கள் எச்சரிக்க வேண்டியிருக்கிறது. இங்கே காமுகர்களிடமிருந்தும் அதுபோல அறநெறி பிறந்தவர்களிடமிருந்தும் வக்கிரங்களை தீர்க்க விரும்புவோரிடமிருந்தும் எங்களது குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய கடப்பாடுகளிடம் இருப்பது மிக முக்கியமானது. எனவே அவதானித்திருப்போம். அதை பற்றிய செய்திகளையும் கொண்டு வருகிறேன். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் கொடியேற்ற நிகழ்வு வெள்ளிக்கிழமை ஆரம்பித்திருக்கிறது. 9ஆம் தேதி, அதாவது இன்றைய கடந்து செல்கின்ற இந்த நாளில் ஆரம்பித்திருக்கிறது. மிக கோலாகலமாக ஆரம்பித்த இந்த நிகழ்வு ஏற்கனவே அங்கே வீதி தடை, பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் வீதிகள் மூடப்பட்டது பற்றி பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் ஆலயத்தில் இன்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருந்தார்கள். இந்த நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தின் கொடியேற்ற நிகழ்வுகளின் முழுமையான விடயங்களை நான் பிறகு இந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியினூடாகவும் கமெண்ட்ஸ் பகுதியினூடாகவும் தருகிறேன். தனி ஒரு சேனல், அதாவது இது நேரடியாக செய்திகளோடு எந்த விதத்திலும் இடையூறு செய்யாமல் உங்களை பார்ப்போர் வெளிநாடுகளிலிருந்து அவதானிப்போர் மிக அதிகம். எனவே ஒவ்வொரு நாளும் இடம்பெறுகின்ற முக்கியமான அந்த ஆலய நிகழ்வுகளை தனியாக தருவதற்கு ARV Loshan News Clips என்று முன்பும் நான் கடந்த காலங்களிலும் ஆலய நிகழ்வுகள் மற்றும் இதர முக்கியமான கூட்டங்கள் இடம்பெறுகின்ற முழுமையான காணொலிகளை பதிவு செய்வதற்கு அந்த சேனலை பயன்படுத்தியிருந்தேன். அதிலிருந்து உங்களுக்கான காணொலி பதிவுகளை கொண்டு வருகிறேன். இந்த நாளும் விரிவான செய்திகளுக்கு நாங்கள் இப்பொழுது செல்வோம். இலங்கையின் அரசியல் எப்போதும் குழப்பம் நிறைந்தது, அதை வெளியிலே சுவாரஸ்யமானது. அதில் எந்த ஒரு குழப்பம் கிடையாது. சுவாரஸ்யத்துக்கு எப்போதும் அரசியல் என்பது மிக சுவாரஸ்யமானது. பல்வேறு விடயங்களை இப்படியான காலகட்டத்தில் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பல முக்கியமான திருகுதாளங்கள் தொடக்கம் அரசியல் விளையாட்டுகள் ஏராளமான விடயங்கள் இருக்கும். அதுவும் தேர்தல் வரும்போது தாராளமாக இப்படியான விடயங்கள் இங்கே இருக்கும். தேர்தலில் இப்போதைக்கு 27 பேர் போட்டியிடுவதற்கு தங்களுடைய கட்டுப்பணங்களை செலுத்தியிருக்கிறார்கள். இதில் போட்டியிடலாம், இல்லாவிட்டால் போட்டியிடாமல் விரும்பலாம், விலகிக் கொள்ளலாம். இதிலே ஒருவர் இன்னொருவருக்கு ஆதரவு தெரிவிப்பதாக இங்கே தெரிவிக்கலாம். யாழ்ப்பாணம் நோக்கி பல பேரது, அதாவது வடக்கு கிழக்கு நோக்கி பலரது கவனம் இங்கே இருந்தது. குறிப்பாக இதை முதலில் ஆரம்பித்து வைத்தவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அது மட்டுமில்லாமல் அதை தொடர்ந்து அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாஸ் என்ற பல பேர் அங்கே வட்டமிட்டிருந்தார்கள். விஜயதாச ராஜபக்சவும் நேற்றைய நாளில் யாழ்ப்பாண பகுதிக்கு விஜயம் செய்திருந்தார் என்பது முக்கியமானது. இதே வேளையில் இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக இப்போது வடக்கில் இருந்தும் ஒரு வேட்பாளர் போட்டியிடப் போகிறார் என்று சொல்லி ஒரு விடயத்தை நாங்கள் அண்மையில் சொல்லியிருந்தோம். வடக்கிலிருந்து இப்பொழுது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பொது கட்டமைப்பு மூலமாக இதில் சிவில் சமூகங்களும் அதுபோல இன்னொரு பக்கம் தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து இணைந்து உருவாக்கி இருக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பின் மூலமாக தான் ஒரு தமிழ் தேசிய பரப்பின் வேட்பாளராக நாடாளுமன்ற மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழரசு கட்சியைச் சேர்ந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான பாக்கிய செல்வம் அரியணைத்தரன் தெரிவு செய்யப்பட்டார். அந்த நிகழ்வுகளில் இடம்பெற்ற முக்கியமான விடயங்கள், ஆற்றப்பட்ட முழுமையான உரைகள் நான் சுருக்கமாக நேற்றைய நாளில் அதை பற்றிய விவரங்களை இந்த செய்திகளில் கொண்டு வந்திருந்தேன். ஆனால் முழுமையான விடயங்கள் கிட்டத்தட்ட ஒரு மடத்தியால் இடம்பெற்ற அந்த நிகழ்வுகளில் ஆற்றப்பட்ட முக்கியமான உரைகளை உங்களுக்கு ARV Loshan News Clips மூலமாக தந்திருக்கிறேன். கீழே இதற்கான லிங்கை தருகிறேன். எனவே ஆர்வம் உள்ளவர்கள் அங்கே இடம்பெற்ற உரைகள், குறிப்பாக நான் ஸ்ரீகாந்தா, அதுபோல அரியநேத்திரன் மற்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் ஆற்றிய உரைகளை நீங்கள் அவதானிக்கலாம். அவர்கள் சொன்ன விடயங்களை நீங்கள் அவதானிக்கலாம். இப்படி இருக்கும்போது இன்று உயர்நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்த இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஹரின் பெர்னாண்டோ பிறகு அமைச்சர்களாக மாறியிருந்தார்கள். அதுபோல மனுஷ நாணயக்கார ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உருவாக்கிய இந்த அமைச்சரவையின் மிக முக்கியமான அமைச்சர்களாக விளங்கியோர் இவர்கள் தான்.
இவர்கள் ஆரம்பத்திலே கோட்டா கோஹோம் போராட்டத்திலும் கலந்து கொண்டிருந்தார்கள். கோத்தாபய ராஜபக்சவை வெளியே அனுப்புமாறு சொன்ன அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டவர்கள் பின்னர் அவருடைய அரசாங்கத்திலே சேர்ந்து கொண்டார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோடு சேர்ந்து இவர்கள் அவர்களோடு சேர்ந்துதான் இந்த ஆட்சி அமைக்க இணங்கியிருந்தார்கள். இதற்கு கடுமையான எதிர்ப்பை இவர்களுக்கு வாக்களித்தவர்களே வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தி தன்னுடைய கட்சியின் மூலமாக வந்தவர்கள் கட்சி தாவல் தடை சட்டத்தின் மூலமாக இவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க முடியாது என்ற அடிப்படையில் இவர்கள் மீது தங்களுடைய கடுமையான நடவடிக்கை எடுத்தது கட்சி யாப்பின் அடிப்படையில். ஆனால் இவர்கள் அதை மீறி நீதிமன்றத்தை நாடியிருந்தார்கள். இல்லை, இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தி தங்களை பதவி நீக்கம் செய்தது தவறு. இன்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதாவது இவர்கள் பதவி ஏற்று கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் ஆன பிறகு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த நடவடிக்கை சரியானது, எனவே இவர்களது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி இல்லாமல் போகிறது. எனவே உடனடியாக 2 அமைச்சர்களும் தங்களது அமைச்சு பதவியிலிருந்து விலகி இருந்தார்கள். இதில் மனுஷ நாணயக்கார தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர், அதுபோல ஹரின் பெர்னாண்டோவை பொறுத்தவரையில் காணி, இளைஞர் விவகாரம் மற்றும் சுற்றுலாத்துறை, அதுபோல விளையாட்டுத்துறை அமைச்சர், 2 பேரும் தங்களுடைய பதவிகளை விட்டு விலகி இருந்தார்கள். நாட்டின் நன்மை கருதி நாட்டின் உறுதிப்பாட்டுக்காகவே தாங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கோடு சேர்ந்து கொண்டதாக இந்த 2 பேரும் குறிப்பிட்டிருந்தார்கள். இப்போது இந்த 2 பேரின் பெரிதாக்கப்பட்ட இடத்துக்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தோம் என்று சொன்னால், காலி மாவட்டத்துக்கு மனுஷ நாணயக்காரவின் இடத்துக்கு அடுத்ததாக அதிகமான வாக்குகளை பெற்றுக்கொண்ட பந்துல லால் பண்டாரிகொடவின் பெயரை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு பரிந்துரை செய்ய எதிர்பார்த்திருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரான ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்திருந்தார். ஆனால் ஹரின் பெர்னாண்டோ தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பெற்றுக் கொண்டது. இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பெற்றுக்கொள்ள ஐக்கிய மக்கள் சக்தியிலே உள்ள சில சிரேஷ்டர்கள் அதுபோல இடையோர் ஆகியோருக்கு இடையில் ஆர்வமும் ஆசையும் இருக்கிறது. என்ன, இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் இவர்கள் இந்த பதவியில இருப்பார்கள் என்று வெளியே பேசப்படுகிறது. காரணம், நாடாளுமன்றம் கலைக்கப்படலாம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கூட நாடாளுமன்றத்தை கலைக்கின்ற முடிவு, இல்லாவிட்டால் நாடாளுமன்றத்தை உத்தியோகபூர்வமாக ஒத்தி வைக்கின்ற முடிவை எடுக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அவருக்கு நெருக்கமானவர்கள் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு சொப்ப காலமாவது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்துவிட்டு போகலாமே என்ற ஆர்வத்தோடு பல பேர் இருப்பதாக தெரிகிறது. இதுல ஐக்கிய மக்கள் சக்தியின் சில முக்கியமான பிரமுகர்கள் சுஜீவ சேனசிங்க, வழக்கறிஞரும் கொழும்பு மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுஜீவ சேனசிங்கவுக்கு அந்த இடத்தை வழங்கலாம் என்று அவர்கள் பேசியிருப்பதாக தெரிகிறது. இன்னும் ஒரு சிலர் ஹரின் பெர்னாண்டோ இப்பொழுது சஜித் பிரேமதாசோடு சேர்ந்து மீண்டும் ஒரு இணக்கத்துக்கு வந்து இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி சொல்கிறார்கள். அதற்கான வாய்ப்பு குறைவு என்று நான் நம்புகிறேன். அடுத்தவர் ஹிருணிகா பிரேமச்சந்திரன், அண்மை காலமாக பரபரப்பாக பேசப்படுகிற ஒருவர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆயுதமாக சில மேடைகளில் பயன்படுத்தப்பட்டு வந்த ஒருவர். கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராகவும் ராஜபக்ச குடும்பங்களுக்கு எதிராக முன்பு அவர்களோடு நெருக்கமாக இருந்தவர் பின்னர் அவர்களுக்கு எதிராக தன்னுடைய பிரசாரங்களை தொடர்ந்திருந்தார். அப்படிப்பட்ட அவருக்கு இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை, தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வழங்கக்கூடாது என்று தனியார் ஊடக நிறுவனம் ஒன்று அதன் உரிமையாளர் மூலமாக ஐக்கிய மக்கள் சக்திக்கு இப்போது அவர்தான் அரசியல் பலத்தை ஊடக பலமாகவும் இல்லாவிட்டால் முதலீட்டு பலமாகவும் வழங்கி கொண்டிருப்பவர் அவர் வலியுறுத்தி இருப்பதாக தெரிகிறது. எனவே அவருக்கு இந்த பதவி வழங்கப்படக்கூடாது. பங்காளி கட்சிகள் சிலவும் இது பற்றிய ஆர்வத்தோடு இருப்பதாக தெரிகிறது. முக்கியமாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இது பற்றி ஆர்வத்தோடு இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. ஆனால் தமிழர் முற்போக்கு கூட்டணியான மனோ கணேசன் தலைமையிலான கூட்டணி ஏற்கனவே அங்கே 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் ஒரு விட்டுக் கொடுப்பின் அடிப்படையில் தங்களுக்கு இந்த தேசிய பட்டியல் பதவி இப்போதைக்கு வேண்டாம் என்று குறிப்பிட்டிருப்பதாக தெரிகிறது. சஜித் பிரேமதாச சில முடிவுகளை உடனடியாக எடுப்பதிலும் சில முடிவுகளை ஒத்தி போடுவதிலும் வல்லவர் என்று அவருக்கு நெருக்கமானவர்கள் குறிப்பிடுவார்கள். இப்போது அவர் இந்த தேசிய பட்டியல் பதவியை வழங்கக்கூடாது என்று முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. இந்த நிலையில் தான் இப்போது 27 பேராக இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவோரின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக தெரிகிறது. இந்த 27 பேர் யார் யார் என்ற கேள்வி உங்கள் மத்தியில் எழலாம். இதில் 27 பேரில் இறுதியாக இந்த நாளில் 3 பேர் தங்களுடைய கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தார். இந்த 3 பேரில் பிரியந்த புஷ்பகுமார என்பவர் கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார். அவர் நவசம சமாஜ கட்சி சார்பாக, அதாவது அண்மையில் காலம் சென்ற கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்னவின் கட்சி சார்பாக தன்னுடைய கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தார். அடுத்தவர் இங்கே விக்ரமசிங்க என்று அழைக்கப்படுகின்ற ஒருவர். இது கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பெயர்கள் கொண்ட குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இப்படியாக இருக்கும். இது அப்பே ஜனபல பக்ஷ என்று சொல்லப்படுகிறது, எங்கள் மக்கள் சக்தி கட்சி என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற கட்சி கடந்த காலங்களிலும் இது போட்டியிட்டிருந்தது. அங்கே இருந்துதான் ஒருவர் இவ்வாறு போட்டியிட போகிறார். மூன்றாம் அவர் நாம் எல்லோரும் அறிந்த ஒருவர், குறிப்பாக மலையக மக்களுக்காக அடிக்கடி குரல் கொடுக்கின்ற ஒருவர். இது இங்கே மக்கள் அரங்கம் இல்லாவிட்டால் மலையக மக்கள் அரங்கம் என்று அழைக்கப்படுகிற ஒரு அரங்கம் ஒன்றை உருவாக்கி இதன் மூலமாக தன்னுடைய அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற ஒருவர். முன்பு நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த மலையக மக்கள் சார்பாக, குறிப்பாக தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். இவர் இந்த 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் களத்தை பயன்படுத்தி சுதந்திர இலங்கையின் குடியுரிமை பறிக்கப்பட்டதால் 3 தசாப்த காலமாக பல அரசியல் உரிமைகள் மறுக்கப்பட்ட சமூகமாக வாழ்கின்ற மலையக தமிழினத்தினை இலங்கையின் அர்த்தமுள்ள குடிகளாக ஆக்குவதற்கு தேவையான தேசிய கொள்கை தீர்மானங்களை வகுப்பதற்கான அழுத்தம் ஒன்றை கொடுப்பதற்காக தான் இம்முறை தேர்தலில் போட்டியிடுவதாக மலையக அரசியல் அரங்கம் சார்பாக களமிறங்கி இருப்பதாக அவர் இங்கே சொல்லியிருக்கிறார். இதிலே ஜனாதிபதி தேர்தலில் அரங்கத்தின் இந்த தலைமை ஒருங்கிணைப்பாளராக முன்னாள் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான மயில் வாகனம் திலகராஜா சுயாதீன வேட்பாளராக இப்பொழுது பங்கெடுக்கிறார். அவரது கட்சி பதிவு செய்யப்படாத கட்சியாக இங்கே இருக்கிற காரணத்தாலும், அதுபோல பல்வேறு அமைப்புகளை ஒன்றாக சேர்த்து இந்த ஜனாதிபதி பதவியை வெல்வதற்காக அல்ல, மலையக தமிழ் மக்களுக்காக வெல்ல வேண்டிய பல உரிமைகளை தேசிய தளத்தில் சொல்வதற்காக என்று இந்த விடயத்தை அவர் இப்போது கொண்டு வந்திருக்கிறார். நுவரெலியா மாவட்டத்தில் சிறப்பாக செயற்பட்ட உறுப்பினர் என அங்கீகரிக்கப்பட்டது பற்றி அவர் அண்மை காலத்தில் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள் மூலமாக சொல்லியிருந்தார். 4.5 ஆண்டு காலங்களாக அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். பின்னர் மலையக கட்சிகளுக்கிடையே இடம்பெற்ற உட்கட்சி முரண்பாடுகள் காரணமாக பொது தேர்தலில் போட்டியிடாமல் இருந்தார். கூட்டணியின் சகல பொறுப்புகளிலிருந்து விலகி இருந்தார். இப்போது அதுக்கு பிறகுதான் மலையக அரசியல் அரங்கம் ஒன்றை உருவாக்கி இளையோர் பல பேரை திரட்டி கொண்டிருந்தார். அண்மையில் இடம்பெறவிருந்த மாகாண சபை தேர்தலிலும் அவர்களது இந்த கட்சியில் அவர்கள் இந்த அமைப்பு போட்டியிட இருந்தது என்பது முக்கியமானது. எனவே இரண்டாவது தமிழர் இப்பொழுது போட்டியிட இருக்கிறார் என்பது முக்கியமானது. அதை வெளியிலே உங்களது பல பேரது கேள்விகளுக்கான ஒரு பதில், இதுவரைக்கும் சுயேட்சையாக போட்டியிட இருப்பதாக சொல்லப்படுகின்ற தமிழர் பொது கட்டமைப்பு சார்பாக, தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு சார்பாக நேற்றைய நாளில் தெரிவு செய்யப்படுகின்ற அரியநேத்திரன் இதுவரைக்கும் கட்டுப்பணம் அரியநேத்திரன் சார்பாக கட்டுப்பணம் செலுத்தப்படவில்லை என்ற விடயத்தை இங்கே சொல்லி வைக்கிறேன். எனவே 27 நிச்சயமாக 28ஆக மாறப்போகிறது. இன்னும் 30, 35, 40ஆக இப்போது மாறும் என்பதைத்தான் நாங்கள் ஆர்வத்தோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. அவதானித்திருப்போம். இது பற்றிய தேர்தல் பற்றிய ஒவ்வொரு விடயங்களாக நாங்கள் பார்த்துக் கொண்டே இருப்போம். இப்படி இருக்கின்ற வேளையில் ஒரு முக்கியமான வேண்டுகோள் ஒன்று முன்வைக்கப்படுகின்றது பொதுமக்களிடம். இது அவதானிக்கக்கூடிய ஒரு விடயம். அதுபோல அண்மை காலமாக நாங்கள் பல பேரும் நாட்டை விட்டு தப்பியோடுவதற்காக ஆவணமாக பயன்படுத்த இருப்பது இந்த கடவுச்சீட்டு. அண்மை காலமாக கடவுச்சீட்டுகளுக்கு நாட்கணக்காக வரிசைகளில் இருந்து பல பேர் சொல்லொணா துயரங்களை அனுபவித்து இந்த கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொண்டார்கள். பின்னர் ஒரு திட்டமிட்ட நடைமுறை ஒன்று கொண்டு வரப்பட்டது. அண்மை காலத்தில் இந்த நடைமுறையில் மீண்டும் ஒரு குழப்பம் இருந்தது. இப்படி இருக்கின்ற வேளையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான டிரான் அலஸ் பொதுமக்களிடம் முக்கியமான வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். இதை உள்நாட்டில் கேட்போரும் வெளிநாடுகளிலிருந்து அவதானித்திருப்போரும் அவதானமாக கேட்டுக்கொள்ளுங்கள். உடனடி அத்தியாவசியமான தேவைகள் உள்ளவர்கள் மட்டும், அதாவது அவசர பயணங்களை மேற்கொள்வோர், அத்தியாவசியமான பயணங்களை வெளிநாடுகளுக்கு மேற்கொள்வோர் மட்டும் அவசர கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்குமாறும், ஏனைய விண்ணப்பதாரர்கள் வருகின்ற அக்டோபர் மாதம் வரை விண்ணப்பிப்பதை தாமதப்படுத்துமாறும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் இந்த பொதுமக்களிடம் வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார். அக்டோபர் மாதம் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்பவர்கள் சர்வதேச தரத்துக்கு அமைய புதிய அண்மை காலத்தில் அறிவிக்கப்பட்ட புதிய கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். இப்போது நாங்கள் பயன்படுத்துகின்ற கணினிமயப்படுத்தப்பட்ட கடவுச்சீட்டாக இருந்தாலும் இனி வரப்போகின்ற புதிய கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வதில் டெண்டர் அழைக்கப்பட்டதில் இப்பொழுது தாமதம் இருப்பதன் காரணமாக அதை அக்டோபர் மாதம் வரை தாமதப்படுத்தி இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். அந்த புதிய கடவுச்சீட்டுகளில் மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அம்சங்கள் இடம்பெறும். அவசர தேவைகளுக்கு மட்டும் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வோர் இப்போதைய புதிய கடவுச்சீட்டுகளை, அதாவது இப்போது வழங்கப்பட்டு வருகின்ற கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். எனவே இந்த புதிய கடவுச்சீட்டுகளை வழங்குவதில் தாமதம் ஏற்படுகிறது என்று குறிப்பிடுகின்ற அவர் அதற்காக அக்டோபர் மாதம் வரை காத்திருக்குமாறு குறிப்பிடுகிறார். எனவே உங்களது நோக்கம் அவசரமாக வெளிநாடு பயணிக்கின்ற நோக்கமா, இல்லாவிட்டால் அத்தியாவசியமான காரணத்துக்காக வருகின்ற ஒரு சில நாட்களில் நீங்கள் வெளிநாடு பயணிக்கப் போகின்றீர்கள் என்பதை யூகித்து இல்லாவிட்டால் யோசித்து உங்களது கடவுச்சீட்டுகளுக்கு விண்ணப்பிக்குமாறு அவர் இங்கே கூறியிருக்கிறார். அடுத்த விடயம் மிக முக்கியமான ஒரு விடயமாக இங்கே இருக்கிறது. இந்த கடவுச்சீட்டுக்கு வரப்போது அண்மை காலமாக இலங்கையிலிருந்து வெளியேறுவோர் பல்வேறு காரணங்களுக்காக வெளியேறி வருகின்றார்கள். ஒன்று வாழ்க்கையை வசதிப்படுத்திக் கொள்ள, நாட்டில் இருந்த பொருளாதார சிக்கல்கள், இது மட்டுமல்லாமல் அச்சுறுத்தல்கள் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறுவோர் ஏராளம். அது பல்வேறு தொழில்துறைகளை சேர்ந்து அப்படிப்பட்டவர்கள் ஊடகவியலாளர்கள் மிக முக்கியமான ஒருவர். இதே போல அண்மை காலமாக ஊடகவியலாளர்களில் ஆபத்தான பிரதேசங்கள் என்று சொல்லப்படுகின்ற அதி சிக்கல் வாய்ந்த பிரதேசங்களிலிருந்து பல்வேறு விதமான செய்திகளை எங்களுக்கெல்லாம் கொண்டு வருகின்ற ஒருவர் முல்லைத்தீவு மாவட்ட சுயாதீன ஊடகவியலாளரான சண்முகன் தவசீலன். அவரை மாங்குளம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்துக்கு வருமாறு, விசாரணைக்கு வருமாறு மாங்குளம் போலீசார் அழைப்பு விடுத்திருப்பதாக தெரிகிறது. கடந்த வியாழக்கிழமை, அதாவது 8ஆம் தேதி ஊடகவியலாளர் சண்முகம் தவசீலன் வீட்டுக்கு சென்ற போலீசார் ஊடகவியலாளர் வீட்டில் இல்லாத நிலையில் அவருக்கான அழைப்பு கடிதத்தினை வீட்டுக்கு வழங்கியிருப்பதாக தெரிகிறது. தமிழிலே இந்த கடிதம் வழங்கப்படுகிறது. உதவி போலீஸ் அத்தியட்சகரின் விசாரணைக்காக வாக்குமூலம் பதிவு செய்ய இருப்பதனால் 9/8/2024, அதாவது வெள்ளிக்கிழமை, அவரை நேரம் காலை 9 மணிக்கு மாங்குளம் போலீஸ் நிலையத்தில் உதவி போலீஸ் அத்தியட்சகரின் காரியாலயத்துக்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்வதாக இங்கே சொல்லப்படுகிறது. இதிலே தமிழீழம் சிங்கத்தில் மாத்திய வேதி, அதாவது பத்திரிகையாளர் குறிப்பிட்டு தவசீலன் பேர் இங்கே குறிப்பிட்டு அவருக்கான இந்த கடிதம் பொறுப்பு அதிகாரிகளால் வழங்கப்பட்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. தவசீலன் அண்மை காலமாக பல்வேறு தகவல்களை, குறிப்பாக இந்த வெடுக்குநாறிமலை விடயம் தொடக்கம் மக்களது ஆர்ப்பாட்டங்கள் போன்ற பல்வேறு விடயங்கள் பற்றி கேள்வி எழுப்பிய இந்த நிலையில் அவர் அடிக்கடி இவ்வாறான விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். தன் மீது அச்சுறுத்தல்கள் இருப்பதாக அவர் அடிக்கடி வெளிப்படுத்தியிருந்தார். இப்போது மீண்டும் அவரை அழைத்திருப்பது பற்றி நாங்கள் இங்கே பார்க்கிறோம். இது பற்றிய விடயங்களும் பொதுமக்களும் அதுபோல ஊடகங்களும் ஊடக சுதந்திரத்துக்காக போராடுகின்ற பல்வேறு அமைப்புகளும் அவதானம் செலுத்த வேண்டும் என்ற விடயத்தை நானும் இங்கே சுட்டிக்காட்டி வைக்கிறேன். இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த வெடுக்குநாறிமலை விவகாரம். வெடுக்குநாறிமலை விடயத்தில் என்னாச்சு? இது எல்லோருடைய முக்கியமான கேள்வியாக இங்கே இருந்தது. இந்த வெடுக்குநாறிமலை என்பது மக்களது அடிப்படை வழிபாட்டு உரிமையாக இருக்கின்ற ஒரு இடம். இது மட்டுமில்லாமல் எங்களது பாரம்பரிய பிரதேசம். அந்த பாரம்பரிய பிரதேசம் அடிக்கடி அடக்குமுறைக்குள்ளாகி இருந்தது. குறிப்பாக தொல்பொருள் திணைக்களத்தின் ஆளுகைக்குட்பட்ட பகுதி என்ற அடிப்படையில் அங்கே பாரம்பரியமாக இடம்பெற்று வந்த வழிபாடுகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. வெடுக்குநாறிமலை ஆதி சிவன் ஆலய பிரதேசம் தொடர்பான சர்ச்சை உயர்நீதிமன்றத்தில் இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளையில் இந்த ஆலயம் காணப்படுகின்ற பிரதேசமானது தொன்மையான மரபுரிமை சின்னங்கள் இருக்கின்றன என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. அவற்றை பேணி பாதுகாக்க தவறிவிட்டதாக குறிப்பிட்டு 3 பெரும்பான்மை இனத்தவர்களைச் சேர்ந்தோர், குறிப்பாக வெடுக்குநாறிமலை ஆதிசிவன் ஆலயத்தின் பூசாரி உட்பட சிலர் மீது தங்களுடைய நடவடிக்கைகள் எடுக்குமாறு வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். நீதியரசர்களான HMD Nawaz, Shiran Gunaratne, Achala Vengapuri ஆகியோர் முன்னிலையில் இந்த மனுக்கள் இன்றைய நாளில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை இணக்கத்தின் அடிப்படையிலான தீர்வுக்கு இப்பொழுது முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது பற்றிய விவரங்களை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த அடிப்படை உரிமை மீறல் மனுவில் எதிர்மனுதாரர்களாக வெடுக்குநாறிமலை ஆதிசிவன் ஆலயத்தின் பூசகர், அதுபோல ஆலய நிர்வாகிகள் சார்பாக அவர்கள் மீதும் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. இவர்கள் சார்பாக இந்த நாளில் முன்னிலையாகி இருந்தார்கள் ஜனாதிபதி சட்டத்தரணிகளான கனகீஸ்வரன் மற்றும் MA Sumanthiran. தொன்மையான மரபுரிமை சின்னங்கள், அதுபோல அங்கே இருக்கின்ற இடங்கள், அதுபோல அங்கிருந்த வரலாற்று காலத்திலிருந்து அங்கே மேற்படி வெடுக்குநாறிமலை ஆதிசிவன் ஆலயத்தின் வழிபாடுகளும் இடம்பெற்று வருகின்றன. எனவே அவற்றை தடுக்க முடியாது என்று பிரதிவாதிகள் தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் கனகீஸ்வரனும் MA சுமந்திரனும் வாதிட்டிருந்தார்கள். எனவே இந்த தொன்மையான மரபுரிமை மையங்களுக்கு பாதிப்பு, அதுபோல சேதங்கள் ஏற்படாத வகையில் இரண்டு தரப்பினரும், குறிப்பாக அங்கே விகாரையும் கட்டி எழுப்பப்பட்டுகின்றது. எனவே இரண்டு தரப்பினரும் முழுமையான வழிபாடுகளை ஆற்றுவதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும் என இணக்க ஏற்பாட்டை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. வவுனியா நீதிமன்றத்தில் உள்ள பல்வேறு வழக்குகளுக்கும் இன்று உயர் நீதிமன்றத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த இணக்க ஏற்பாடு தெரிவித்து அதன் அடிப்படையில் தீர்வு காண்பதற்கு சட்டம் அதிபர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கிறது. பொதுவாக நீதிமன்றத்தில் சில வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கப்படும் போது ஒரு வழக்கின் தீர்ப்பை ஒட்டி ஏனைய வழக்குகள் அதற்கான தீர்வுகளை கொண்டு வரலாம். எனவேதான் இந்த வெடுக்குநாறிமலை விவகாரமானது ஏனைய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கின்ற பல்வேறு இடங்களில் உள்ள ஆலயங்கள், அதுபோல மரபுரிமை சின்னங்கள் என்று குறிப்பிடப்பட்டு ஆலய வழிபாடுகளுக்கு தடை விதிக்கப்பட்ட இடங்களுக்கும் இது செல்லுபடியாகும் என்பதுதான் இப்போது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இந்த வெடுக்குநாறிமலை விடயமானது மீண்டும் ஒரு தடவை சிக்கலை ஏற்படுத்தாதவாறு இரண்டு தரப்புகளும் வழிபாடுகளில் ஈடுபடலாம் என்ற விடயமாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பது தமிழர் தரப்பை பொறுத்தவரையில் ஓரளவு ஆறுதலான விடயமாக இருக்குமா என்று சொல்லி நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து வரும் காலங்களில் இதையொட்டி வேறு சிக்கல்கள் ஏற்படக்கூடாது என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம்.
இப்போது இருக்கின்ற ஏனைய செய்திகளை நாங்கள் இங்கே அவதானித்து பார்த்தோம் சொன்னால், இலங்கையில் பல்வேறு விடயங்கள் இப்போது தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றன ஒரு பக்கம். அதே வேளையில் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற இந்த சிக்கலான நடவடிக்கைகளை பொறுத்தவரையில் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்போர், அதுபோல வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பது என்று பல்வேறு விடயங்களை பற்றி பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உங்களது கருத்துக்கள் இங்கே எதிர்பார்க்கப்படுகின்றன. 27 பேர் இப்போது போட்டியிடுகின்றார்கள். இதிலே அரசியல் கட்சியை சார்பாக 13 பேர் சுயேட்சை வேட்பாளர்கள், அதுபோல 13 பேர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை சார்ந்தோர், ஏனைய கட்சிகளை சார்ந்த ஒருவர் என்று மொத்தமாக 27 பேர். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, வாக்குறுதி வழங்கப்படுவது, அதுபோல இனி அரசியல் ரீதியான தாவல்கள் இடம்பெறுவது, இப்படியான விடயங்கள் ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்க, நாடாளுமன்ற தேர்தலில் கட்டுப்பணம் செலுத்துகின்ற சரத் பொன்சேகா அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளருக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிக்க முன்வந்ததாகவும், அந்த ஆதரவு வேண்டாம் என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தி சார்பாக இப்போது அங்கே ஏராளமான முன்னாள் படைவீரர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டதாகவும், இது நிச்சயமாக பெரும் ஒரு தலைக்குனிவாக சரத் பொன்சேகாவுக்கு இருப்பதன் காரணமாக அவர் ஏற்கனவே சஜித் பிரேமதாசவிடமிருந்து பிரிந்து இந்த ஆதரவை வழங்க வந்தவர். எனவே இதன் அடிப்படையில் அவர் சில வேளைகளில் ரணில் விக்ரமசிங்க பக்கம் சாரலாம் என்று சொல்லி ஒரு செய்தியும் வெளியாகி கொண்டிருக்கிறது. அவதானித்திருப்போம் இந்த விடயத்தை பார்த்து. இதேவேளையில் மஹிந்த ராஜபக்சவிடம் ஊடகவியலாளர்கள் சில கேள்விகளை கேட்டிருந்தார்கள். இது தோல்வி இருந்த ஒரு அணியிலே இருந்து என்ன காரணத்துக்காக நாமல் ராஜபக்சவை இந்த தேர்தலில் போட்டியிட விட்டீர்கள் என்று சொல்லி ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர் மறுப்பான பதில் ஒன்றை கொடுத்திருக்கின்றார், மறுத்திருக்கின்றார். குறிப்பாக தன்னை பொறுத்தவரையில் தன்னுடைய மகனுக்கு தான் வழங்கக்கூடிய மிகச்சிறந்த பரிசாக இது இருக்கிறது. கட்சி அவரை விரும்புகிறது, தான் இதை ஒரு வாரிசு அடிப்படையில் இங்கே வழங்கவில்லை. கட்சி விரும்பிய காரணத்தால் அவருக்கு இந்த பரிசு கட்சியே விரும்பி கேட்டதனால் வழங்கப்பட்ட ஒரு விடயம். அவர் நிச்சயமாக வெற்றி பெறப் போகிறார் என்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். அவர் வெற்றி பெறாவிட்டால் வேறு யாரால் வெற்றி பெற முடியும் என்று மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய நம்பிக்கையை தெரிவித்திருப்பதாக தெரிகிறது. அவதானித்திருப்போம். இப்போது இரண்டு நோய்கள் பற்றிய விடயங்கள், மருத்துவர்களது எச்சரிக்கை பற்றிய ஒரு விடயங்கள். ஒன்று, இலங்கையிலே இப்பொழுது டெங்கு காய்ச்சல் வேகமாக பரவி வருகிறது. 24 மணித்தியாலங்களுக்குள் 150 பேருக்கு மேற்பட்டோருக்கு நாட்டிலே இந்த டெங்கு தொற்று ஏற்பட்டிருக்கிறது. எனவே இது பற்றி அவதானமாக இருக்குமாறு மக்களுக்கு இப்பொழுது எச்சரிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. இந்த 9 நாட்களுக்குள் இதுவரைக்கும் 1000க்கு மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்படுகிறார்கள். அதிகமானோர் மேல் மாகாணத்தில் பதிவாகி இருப்பது முக்கியமானது. எனவே மிகுந்த அவதானமாக இருங்கள். அதுபோல குழந்தைகளுக்கு இப்பொழுது மூச்சு திணறல் அறிகுறிகள் அதிகமாக ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக வைரஸ் காய்ச்சல், வைரஸ் ஃப்ளூ ஒன்று பரவி வருகிறது. இது இன்ஃபுளுன்சா வைரஸ் காய்ச்சலை தொடர்ந்து இந்த மூச்சு திணறல் அறிகுறிகள் காணப்படுகிறது. அவ்வாறான அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சென்று தகுந்த ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறு இப்பொழுது எச்சரிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. இந்த சிறுவர்கள், பெண்கள், எங்களுக்கு குறிப்பாக பெண் குழந்தைகள் மீது அக்கறையாக இருங்கள் என்று நான் அடிக்கடி சொல்லி வருகிறேன். இந்த நாளில் வெளியான ஒரு செய்தி மிக மனவருத்தத்துக்கும் அதுபோல கடுமையான கோபத்துக்கும் உள்ளாக்கி இருந்தது. தென் மாகாணத்தின் தனமல்வில என்ற பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கின்ற 11ஆம் தர மாணவி ஒருவரை அதே பாடசாலையில் கல்வி கற்கும் 22 மாணவர்கள் தொடர்ச்சியாக ஒரு வருட காலத்துக்கு மேலே துஷ்பிரயோகம் செய்து வந்திருக்கின்றார்கள். பாலியல் வல்லுறவு கொடுமைக்குள்ளான இந்த மாணவி ஏற்கனவே பாடசாலையில் இது பற்றி முறையிட்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. ஒரு வருட காலமாக தொடர்ச்சியாக இப்படியான வன்முறைகள் அவருக்கு எதிராக இடம்பெற்றிருக்கின்றன. அதுவும் அவரோடு சேர்ந்து கற்கின்ற மாணவர்கள்.
இந்த 22 மாணவர்கள் மற்றும் அதற்கு உடந்தையாக இருக்கின்ற அனைவரையும் கைது செய்வதற்கான விசாரணைகளை இப்பொழுது தனமல்வில காவல்துறையினர் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது மட்டுமல்லாமல் காவல்துறையினர் தங்களுக்கு கிடைத்த வாக்குமூலங்கள், அதுபோல மாணவி வழங்கிய ஆதாரங்களின் அடிப்படையில் இந்த உண்மைகளை மறைத்து அந்த மாணவர்களை தண்டிக்காமல் விட்டு இந்த மாணவியை பாதுகாக்காமல் விட்ட பாடசாலையின் அதிபர் உட்பட்டவர்களையும் கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க இருப்பதாக தெரிகிறது. கல்வி திணைக்களத்துக்கும் இது தொடர்பாக அறிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. உங்கள் பிரதேசங்களிலும் இப்படியான சம்பவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ இடம்பெற்றால் நிச்சயமாக இது பற்றி அறியத்தாருங்கள். பிஞ்சுகள் கருகக்கூடாது. சின்ன வயதிலே அவர்களுக்கான இந்த பாதிப்புகள் ஒரு பெரும் சமுதாயத்தையே மிக பெரும் பாதிப்புக்குள்ளாக்கும். இந்த இடத்துல தான் இன்னும் இரண்டு செய்திகள் இருக்கின்றன. இரண்டும் வெளிநாட்டு செய்திகள். ஒன்று இலங்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு வெளிநாட்டு செய்தி. தமிழக சிறைச்சாலையிலிருந்து இலங்கை கைதி ஒருவர் தப்பியோடி இருப்பதாக ஒரு செய்தி ஒன்று திருச்சியிலிருந்து வெளியாகி இருக்கின்றது. திருச்சி சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்ட 40 வயதான இலங்கை கைதி ஒருவரை தப்பியோடி இருக்கின்றார். அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டு நேற்றைய தினம் விசேட சோதனைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அதற்கு பிறகு மீண்டும் அவர் தப்பியோடி இருப்பதாக தெரிகிறது. சிறைச்சாலையில் இந்த தேடுதல் நடவடிக்கையின் போது, இவர் தப்பியோடிய பிறகு இடம்பெற்ற தேடுதல் நடவடிக்கையின் போது சில கையடக்க தொலைபேசிகளை மீட்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. திருச்சி போலீசார் இப்போது தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிகிறது. இன்னும் ஒரு செய்தி, பிரேசிலில் இடம்பெற்ற ஒரு விமான விபத்து தொடர்பான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. மிக கொடூரமான அகோரமான விபத்தொன்று பதிவாகி இருக்கிறது. சாவோ போலோவில் 62 பேர் பயணித்த இந்த விமானத்திலே அத்தனை பேரும் பலியாகி இருப்பதாக இப்போது கிடைத்திருக்கின்ற செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த விமான விபத்துக்கான காரணம் இங்கே வெளியாகவில்லை. உடனடியாக பிரேசில் நாட்டின் பிரதமரான லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வா இது ஒரு மிகப்பெரிய துயரமான செய்தி என்றும் உடனடி விசாரணைகளை ஆரம்பிக்க இருப்பதாகவும், அதுபோல உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இரண்டு செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஒன்று, 62 பேர் இந்த விமானத்திலே பயணித்ததாக சொல்லப்படுகிறது, பயணிகள் மற்றும் விமான சிப்பந்திகள் உட்பட. இன்னொரு செய்தி, 61 பேர் பயணித்ததாக சொல்லப்படுகிறது. பிரேசில் உள்ளூர் விமான சேவையான வாயப்பாஸை சேர்ந்த இந்த விமான சேவை சாவோ போலோ நகரத்திலே விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. தொழில்நுட்ப காரணங்கள் அநேகமாக இந்த விபத்துக்கான காரணமாக இருக்கலாம். நேரில் கண்ட சாட்சிகள் விமானம் வெடித்து சிதறிய வேளையில் விமானத்துக்கு வெளியே உடல்கள் வெடித்து பறந்ததை கண்டதாக தெரிவித்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு துயரமான செய்தி ஒன்றோடு இன்றைய நாளின் இந்த செய்தி குறிப்பை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். இரண்டு விபத்துகளும் இன்றைய நாளில் இடம்பெற்றிருந்தது. ஒன்று மாங்குளம் பகுதியில் இடம்பெற்ற இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் விபத்து. இதிலே இரண்டு பேரும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றனர். அதுபோல கொழும்பு கிராண்ட் பாஸ் தொடரங்கு பகுதியில் இன்று அதிகாலை வேளையில் இடம்பெற்ற ஒரு விபத்திலே இது மோட்டார் சைக்கிளும் சைக்கிளும் மோதிக்கொண்ட விபத்து. இரண்டு பேரும் காயமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அதில் சைக்கிளில் பயணித்தோர் உயிரிழந்திருக்கிறார், சிகிச்சை பலன் இல்லாமல். அடிக்கடி நான் இந்த விபத்து செய்திகளை தொடர்ச்சியாக வலியுறுத்துவதற்கான காரணம், வீதிகளிலே செல்லும் போது உங்களுக்கு இந்த விபத்து செய்திகள் ஒரு அலர்ட்டாக உங்களை சரியான திசையில் கொண்டு செல்வதற்கான முன்னெச்சரிக்கையாக இருக்கட்டும். அவதானமாக செல்லுங்கள். மற்றவர்களது உயிர்களும் முக்கியம், உங்களது உயிரும் மிக பிரதானம். இன்றைய நாளின் செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள ஆர்வத்தோடு இருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த செய்திகள் பலருக்கு சென்று சேர்வது பயனுள்ளது என்று நீங்கள் கருதினால் தயவு செய்து சமூக வலைதளங்களின் ஊடாக பகிருங்கள். மீண்டும் சந்திப்போம்.